பாடாத.
என்ன எழுதுறீங்க தங்கமே?
தங்கமே. என்னமோ எழுதி போல்.
என்னமோ எழுதுறியா?
என்னமோ எழுதி.
யாருக்கு எழுதுறீங்க?
அம்மாக்கு அப்பா.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எழுதுறீங்களா? சரி. இது என்னடிமா, என்ன எழுதி இருக்க?
இ.
ஈயா?
Z.
ஜட்டா?
லைன்.
லயனா?
லைன்.
கடிக்குமா லைனு?
கடிக்காது.
கடிக்காதா?
கடிக்காது.
அப்புறம் அன்னைக்கு டிவியில பார்க்கும்போது கடிக்குது, மான் டீரை கடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு.
கடிக்கல நான்.
ஆ.
பாப்பா போய் சொல்றதா.
பாப்பா போய் சொல்றாளா? அடி ஆமா, பாப்பா எப்படி அழுவீங்க?
ஏ ஏ ஏ அழுவேன்.
எங்க கண்ணுல தண்ணியே வரல?
அழுகு அழுகிறேன்.
ஏ, ஏ, பாப்பா அழுத கண்ணுல தண்ணி வருமா வராதா? வராதா?
நான்
சரி சரி.
பாட்டு எழுது.
ஆ,
பாட்டு எழுதுறேன்.
பாட்டு எழுதுறியா? சரி சரி. என்ன பாட்டு எழுதுவீங்க?
இந்த பாட்டு எழுதுவேன்.
ம். அம்மா இங்கே வா வா வா.
அம்மா எங்கே வா வா.
ஆ. அப்புறம்?
அப்புறம் ஒண்ணுமில்ல.
ஆசை மொத்தம்.
ஆசை மட்டும் தாத்தா.
ம் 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 ம்.
வேன்.
வேனா?
வேன்.
ஓ சரி சரி. வேன் எங்க போகுது?
வேன் காட்டுக்கு போகுது.
காட்டுக்கு எதுக்கு போகுது?
போகுது.
ஆ.
அது காடு.
ஆ?
காடு.
காரா?
காடு.
ஆஹா.
பாப்பா.
கார்ல எங்க போறீங்க?
இது இங்க பாரு, மோட்டார் சைக்கிள்.
மோட்டார் சைக்கிளா? அடி ஆமா. சரி சரி. ஆ.
நான் வண்டி ஓட்டுறேன்.
வண்டி ஓட்டுவீங்களா?
ஓட்டுவேன்.
ம். என்ன, எந்த வண்டி ஓட்டுவீங்க?
அப்போ வண்டி அப்போ வாங்கிட்டு நான் ஓட்டுவேன்.
ஆ.
ஓட்டேன்.
சரி சரி.
நான் ஓட்டே ஓட்டேன்.
ம். சுபா பாப்பா பெரிய பிள்ளையான என்ன ஓட்டுவீங்க?
கார் ஓட்டுவேன்.
ஆஹா. கார்ல அப்பாவை கூட்டிட்டு போவீங்களா?
கூட்டிட்டு போவேன்.
கூட்டிட்டு போய் அப்பாவுக்கு என்ன வாங்கி தருவீங்க?
அக்கி.
ஐஸ்கிரீமா? அடி, ஐஸ்கிரீம் வாங்கி தருவியாடி?
அக்கி.
எத்தனை ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன் எனக்கு அப்பாவுக்கு?
மூணு.
மூணு தானவா அப்பாவுக்கு? நான் அழுவேன், எனக்கு இன்னும் நிறைய வேணுமே.
நிறைய குடிக்கிறேன்.
நிறைய கொடுக்குறீங்களா? எனக்கு எவ்வளவு தருவேன்னு சொல்லு. நிறையனா எவ்வளோ?
மூணு.
மூணு தருவேன். என்ன அப்பா அழுவேன்.
எனக்கு மூணு நிறைய வேணும் ஐஸ்கிரீம்.
வேணும். நிறைய வேணும்.
நிறைய நிறைய வாங்கி தருவியா அப்பா கூட்டிட்டு போய்? சரி சரி.
இவர் மோட்டார் சைக்கிள்.
மோட்டார் சைக்கிளா?
மோட்டார்.
அப்பா மோட்டார் சைக்கிள் வச்சு எனக்கு கூட்டிட்டு போவியா?
ஊட்டிக்கு போவேன்.
எங்க கூட்டிட்டு போவே அப்பாவை மோட்டார் சைக்கிள் வச்சு?
அம்ச்கட்.
அம்ச்சு காட்டுக்கோ? ஆடடே, சரி, அம்ச்சு காட்டுல கூட்டிட்டு போய் போற வழி கடையெல்லாம் வருமில்லோ?
அடி.
ஆ?
அடி.
ஆமா, கடையில எனக்கு என்ன வாங்கி தருவேன்?
அக்கியம்.
ஐஸ்கிரீம் போதும் எனக்கு, வேற முட்டாய் எல்லாம் வேணுமே, மிட்டாய் வேணுமே.
முட்டாயா?
ஆமா.
முட்டாயி.
ம்.
எனக்கு முட்டாயெல்லாம்
ஆ.
வாங்கி தருவேன்.
அச்சோ, அப்பாவுக்கு எவ்வளவு முட்டாய் வாங்கி தருவேன்?
மூணு.
இதுவும் மூணு தான் வாங்கி தருவேன். நான் அப்பா அழுவனே, எனக்கு நிறைய மிட்டாய் வேணுமே.
மூணு, ரெண்டு.
அடி, ரெண்டு நாலு, எனக்கு நிறைய முட்டாய் வேணும் சுபா.
வேணும்.
எனக்கு நிறைய முட்டாய்க்கு வேணுமே.
வேணுமா?
ஆமா, அப்பாவுக்கு வாங்கி தருவீங்களா?
வாங்கி தருவேன்.
ஆ.
வாங்கி தருவேன்.
ஆ, கண்ணை தொடச்சுடு, அப்பா தொடச்சுடு. நீ பாக்கல ரெண்டு மூணு தான் வாங்கி தருவேன்னு சொல்ற.